வணக்கம் அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கு. இப்ப நம்ம வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா ஒரு அளத்துக்கு வந்திருக்கோங்க. அந்த அளத்தின் பேர் வந்து முக்குருணி அளம்னு சொல்லுவாங்க. அந்த அளத்துக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம். இங்க என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு கடல் சார்ந்த பகுதிங்க. அதாவது கடலும் ஆறும் சேரக்கூடிய இடங்கள்ல ஒரு நீர்நிலை. அந்த நீர்நிலையை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த அளத்தை பத்தி நமக்கு சொன்னது வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய விக்கி. இவங்க ஊர் வந்து பக்கத்துலதான் இருக்குது. இந்த அளம் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ரோடு கிடையாது. விழுந்தமாவடிக்கு நான் வந்திருக்கேன், எங்க பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்ப வந்து இது வந்து சின்ன பாதை தான், இந்த ரோடு கிடையாது. இப்பதான் இடையில ரீசெண்டா தான் ஒரு 10 வருஷம் இருக்குமா ரோடு போட்டு, ஒரு 10 வருஷத்துக்குள்ளதான் இந்த ரோடு போட்டிருக்காங்க.
அப்போ இருக்கு.
இந்த ரோடு போட்டாலும் அவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. இந்த பக்கம் தண்ணி வந்து வெளியில இருந்து யார் ஒருத்தவங்க பார்த்தாலும் இப்ப இந்த லொகேஷனை பாத்தீங்கன்னா இதை வந்து அலம்னு சொல்ல மாட்டாங்க, இல்ல ஏரின்னு சொல்ல மாட்டாங்க, ஏதோ ஒரு கடல்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கடல்ல இருக்கிறது மாதிரி கண்ணு கெட்டின வரைக்குமே எவ்வளவு பாத்தீங்கன்னா தூரம் வந்து வெறும் தண்ணியால நிரப்பப்பட்ட ஒரு இடம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம் இப்போ. சரி, வணக்கம் விக்கி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
சரி, இப்படி ஒரு ஏரியா இந்த ஊர்ல இருக்குல்ல?
ஆமா.
இது நிறைய பேர் இங்க வந்து பாத்துட்டு போவாங்களா என்ன?
வருவாங்க, ஆமா.
நிறைய வருவாங்க. பாக்குறதுக்கு தெரியுது. நான் வந்து வந்ததுல இருந்து ஒரு அரை மணி நேரத்திலேயே அவ்வளோ காரு அவ்வளோ இது வந்துட்டு அழகா செல்ஃபி எடுத்துட்டு போறாங்க. இது கோடை காலத்துலயும் இந்த தண்ணி இப்படியே இருக்குமா, இல்ல கோடை காலத்துல தண்ணி வத்திருமா?
கோடை காலத்துல தண்ணி வத்திரும்.
கோடை காலத்துல தண்ணி வத்திரும். ஆனா இந்த சீசனுக்கு வந்தா அந்த தண்ணி அந்த கிளைமேட் பாக்குறதுக்கு ரொம்ப ஒரு அழகான இடம் இல்லையா?
ஆமா.
ஆமா, இது பார்க்கவே வந்துட்டு அவ்வளவு ஒரு ரம்யமான காட்சி இருக்கு இந்த இடத்த. நம்ம இயற்கையாவே நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்காக தான் போறோம். அந்த மாதிரிட்டு இந்த இடம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வந்தோடனே இங்க நிறைய பேர் வருவாங்களா எப்படி?
நிறைய பேர் வருவாங்க.
நிறைய பேர் வருவாங்க. சரி சரி சரி. நீங்க எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஆழத்துக்கு வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம்.
இதுல எப்படி மீன்லாம் இருக்குமா என்ன?
மீன் பிடிக்கலாம்.
மீன் பிடிப்பாங்க.
ஆ.
ஆமா, ஏன்னா இது கடலோட கடல் ஏறத்தாழ கடல் மாதிரி தானே இருக்குது. அப்படியே அந்த ஃபுல்லா காட்டுங்களேன், இது ஃபுல்லா கடல் மாதிரி தான் இருக்குது. எந்த அளவுக்கு தண்ணி நிக்குதுன்னா பார்க்க வந்துட்டு அந்தந்த தூரத்துல இருக்க கரையை பாக்குறதே வந்து நமக்கு ஒரு இது மாதிரி தெரியுது. ஏன்னா நம்ம கடற்கரை ஓரமா நின்று பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அந்த ஒரு அற்புதமான உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமா இருக்கு. பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு இருக்குங்களா? பார்க்கவே எவ்வளவு ஒரு ரம்யமான காட்சி. இதுல இந்த சாலை அமைச்சிருக்காங்க இல்லையா, அந்த சாலையில பயணிக்கிறதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமான பயணம் இருக்கும். அதுல இருந்து அது வரைக்கும் போறது 10 நிமிஷம் போற மாதிரி இருக்கும் இல்லையா?
இருக்கும்.
ஒரு பெரிய அளவுக்கான ஒரு மாற்றத்தை நம்ம மனசுக்கு கொடுக்கும். அதுவும் இல்லாம இப்போ இளஞ்சாரலாக வீசிட்டு இருக்குது. இந்த சாரல் வீசி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்ம இந்த இடத்துல இருந்து இதை ரசிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குமா நம்ம ஊர்ல இருந்து இங்க?
40 கிலோமீட்டர் தொலைவு நாங்க வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பார்க்கவே அவ்வளவு ஒரு ரம்யமான ஒரு அற்புதமான காட்சி இது. லொகேஷன் எது?
காராப்படை டு விழுந்தாம்படி.
காராபாடில இருந்து விழுந்தமாவடி ரோடு இல்லையா அது? Okay okay. இது விழுந்தமாவடியில போயிட்டு இது எந்த இடத்துல போய் கரெக்டா ஏறும்?
இது விழுந்தாம்படிக்கு போனா இந்த பக்கம் தண்ணிப்பந்தல், இந்த பக்கம் வேதாரண்ய சைடு.
ஓ, அதுக்கு இடையில வந்துட்டு ஏறும். இந்த 13ஆம் கல்லு அப்படி சொல்லுவாங்கல்ல,
பதிமூணாங்கல், புதுப்பள்ளி, வேற்றுப்பூ பாலம், வேதாரண்யம் போறது அந்த ரோடு.
அந்த ரோடு.
இப்படி போனா நாகப்பட்டினம் போற ரோடு.
சரி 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 சரி, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தண்ணிப்பந்தல் போய் நாகப்பட்டினம் போற ரோடு.
அருமையா இருக்குல்ல இந்த குருவி பறக்கிறதெல்லாம் பாருங்களேன், எவ்வளவு ஒரு அழகான இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம ஒரு இயற்கையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதுவும் இயற்கையை ரசிக்கக்கூடிய விதமா இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ
ஒரு குளுமையான ஒரு ஏரியா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஏரியாவாக இருக்குங்க. இது எப்படி சொல்ல போகிறது, இந்த ஏரிக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
இதுக்கு பேர் வந்து அலம், குப்பளம்.
குப்பாலம். சும்மா சொல்ல விடாங்க, சும்மா ரம்மியமான ஒரு இயற்கை சூழ்நிலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு மலையான ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம வந்து என்ஜாய் பண்றது வாழ்க்கையில எவ்வளோ ஒரு இது.
ஆனா கண்ணு கட்டின வரைக்கும் பாருங்க. இப்ப வந்துட்டு மணி 4 தான் ஆகுது. ஆனா சுத்தி இருக்கக்கூடிய இடத்த பாருங்களேன், அவ்வளவு அழகா இருக்கு. ஆனா என்ன வரும்னா இங்க இருந்து வாக் பண்ணி வராங்க. விழுந்தமாவடில இருந்து இப்ப நம்ம எதுக்க பார்த்தவங்களாம் வாக் பண்ணி தான் வராங்க. ஏன்னா இந்த இயற்கைய இதை ரசிக்கணுங்கிறதுக்காக நடந்தே வராங்க. அப்படி ஒரு அழகான ஒரு பிளேஸா இருக்கு பாருங்க.
இன்னும் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சேஃப்டியாக நைட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டு மரம் அந்த மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் இதாகவே மாற்றலாம். அதாவது இயற்கை இந்த மாதிரி சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள்லாம் நிறைய வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு ஒரு திட்டு மணல் குன்று திட்டு மாதிரி வச்சு பறவைகள் வந்து அமரக்கூடிய ஒரு இடமாக நம்ம இந்த இடத்த செஞ்சு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த 2 கிலோமீட்டர்னு சொல்றாங்க அந்த சாலையோட இது. ஆனா அந்த 2 கிலோமீட்டரும் பார்க்க அவ்வளோ ரம்யமா இருக்கு. அதுவும் நாங்க வந்திருக்க நேரம் அப்படிங்க. ஏன்னா மலைச்சாரலோட இருந்திருக்கோமா, அந்த மலைச்சாரலோட அந்த பாதையும் பார்க்கவும் இங்க இருக்கக்கூடிய தண்ணியை பார்க்கவும் எனக்கே ஒரு நிமிஷம் இது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம இருக்கிற இடம் வந்துட்டு நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கா இல்ல வேற எங்கேயாச்சும் இருக்கோமா அப்படிங்கிற ஒரு டவுட்ல தாங்க நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகான ஒரு இடம். உங்களுக்கே பாருங்களேன், கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாராவது இதை வந்து கடல்னு சொன்னா நம்புவீங்களா இல்ல அலம்னு சொன்னா நம்புவீங்களாங்க? கடல் தாங்க இது.
பாருங்க, சூப்பரான ஒரு லொக்கேஷன்.
வா, பார்க்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இது வந்து அலத்துல வந்து தண்ணி போயிட்டு இருக்க ஒரு பாத்தீங்களா, இது வந்து தண்ணி போயிட்டு இருக்கு. பார்க்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது இல்ல. இது வந்து இப்ப ஒரு பாலம். இந்த சைட்ல இருந்து அப்படியே கிராஸ் ஆகி இந்த பக்கம் வந்துட்டு இருக்கு தண்ணி. பார்க்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ரெண்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஒரு ரம்மியமான ஒரு தோற்றம், இயற்கையோட சூழ்ந்த ஒரு இடமா இருக்கு. பார்க்க கண்ணுக்கும் ஒரு குளிர்ச்சியாகவும் இருக்கு.
ஆனா ரெண்டு பாலங்க, அங்க ஒரு பாலம் பார்த்தோம், இங்க ஒரு பாலம் பார்த்தோம். நிறைய பேர் இங்க இன்னமும் இந்த நேரத்துக்கு வந்து ரசிச்சு பார்த்துட்டு தான் நிக்கிறாங்க பாருங்க. நிறைய பேர் வந்துட்டு அந்த இடத்துல வந்து இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இந்த நேரத்துல நின்று அழகா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, வலை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க தீவுக்கு தான் போவாங்க மீன் பிடிக்க. இப்போ போனாங்களா 3 பேர், அவன் மச்சான் தானே.
ஆக மொத்தம் வந்துட்டு ரசிக்கிறதுக்கான ஒரு இடம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து நம்ம போற இடம் தாங்க. எப்பொழுதுமே சரி, எனக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் இயற்கைனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இயற்கையோட அழகை ரசிக்க தான் எல்லாருக்குமே ஆசைப்படுவாங்க. யாரும் எதை வேணாலும் வெறுக்கலாம், இயற்கையோட அழகை யாராலையுமே வெறுக்கவே முடியாது. அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அப்புறம் நானும் சங்கரனும் சும்மா விடுவோமா, நான் இங்கேருந்து எவ்வளோ டிராவல் பண்ணி பார்ப்போம், அடுத்த பிளாக் எங்க போடலாம் அப்படிங்கறத வந்துட்டு கொஞ்சம் யோசனையா இருக்கும். இந்த மாதிரி திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த 3 ஏரியாவில் ஏதாவது உங்களுக்கு அழகான இடம் தெரிஞ்சுச்சுன்னா மெசேஜ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதுவும் எங்களோட சேனல்ல வரும்.
சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப்ஷன் பண்ணிங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.